பப்பி ஸ்டெப். தம்பி அங்கே போகிறான். 1000, 2300, இன்னும் 88 இருக்கு. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏறி முடிக்க போறேன். வரலாம், எப்ப கூட வந்தீங்கன்னா 4 நாள் இங்கே படுத்துக்கலாம்.
அதுவும் வேற குத்து பதையில வந்துட்டோம்னு சொல்லு.
கூட்டமா இருக்கு, நடந்து போனா டிக்கெட் கிடைச்சிரும், போனா அதுலயும் டிக்கெட்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
லேட் ஆகும்.
கோவிந்தா கோவிந்தா. மழை
கோவிந்தா.
மழை தூர ஆரம்பிக்குது போல.
மழை வந்துச்சுடா கோவிந்தா.
நாங்கள் ஏறி முடிக்கவும் மழை வரவும் கோவிந்தா கோவிந்தா முடிஞ்சிச்சு. மழை வருதுடா கோவிந்தா. மங்கீஸ் பாப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பப்பி பப்பிமா கும்பிட்டுக்கோங்க கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். கோவிந்தா.
கோவிந்தா.
அப்பா எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க கும்பிட்டுக்கோங்க. என்னங்க கும்பிட்டு பப்பி கும்பிட்டுக்கோ.
அம்மா கொஞ்சம் வெளியே விடுங்க.
கொஞ்சம் நவருங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இந்த வீடு நல்லபடியாக முடியணும் சாமி, நல்லபடியா.
பாப்பா சாமி. finally finish பண்ணியாச்சு. இங்கே பாப்பா முடிஞ்சிருச்சு பாப்பு. 1000 சி 2000.
ஏ வா இல்ல.
ஆ எனக்கு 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 ஹைஃபை. ஆ பப்பி finally முடிச்சாச்சு. மழையும் வருது, மழையும்
மழையில பனி.
பனி. ஏன் அவ்வளோ பனி? சத்தம் கேட்ட உடனே மழைன்னு நினச்சிட்டேன். இங்கே அருவி கொட்டுது.
அங்க அந்த பியூரிஃபை பண்றாங்க தண்ணிய.
Okay okay. ஏ இந்த இடமே நல்லா இருக்கு.
ஏ ஜூஸ் வேணாம்.
லிக்விடெல்லாம் குடிக்காதீங்க தம்பி, லிக்விடு குடிக்கக்கூடாது.
ஏதாவது வாங்கி கொடுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கி கொடு.
தண்ணி குடிச்சுன்னா கப்புன்னு இருக்கும் அப்படியே.
கொஞ்ச நேரம் உட்காருப்பினா.
எங்கேயாவது உக்காருவோம்.
அப்பனா கொஞ்ச நேரம் உக்காந்து.
அம்மா தாய்ங்களா, எனக்கு சோறு வாங்கி கொடுங்கடா எங்கேயாவது.
மேடம் போட்டோமா 5 மினிட்ஸ் போட்டோமா மேடம்.
வா, போன வருஷம் நம்ம குடிச்சோம்ல, அச்சு ஒரு இடத்துல சாப்பிட்டோம்ல.
குளிச்சுட்டு வந்து இப்போ அம்மு அம்மு அம்மா சோறு சோறு ஃப்ரூட் சாலட் வேணுமா?
ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றியா? இது லைட்டாக சாப்பிடுவோம், இதுதான் நல்லது. தங்க பஸ்பம்.
ஆமாம், தங்க பஸ்பம் அதுக்காக வேணும், வாங்கிக்க. ஒரு சாலட் வாங்கிக்கோங்க. இது என்ன தனித்தனியாக தான் தருவீங்களாண்ணா? மிக்ஸ் பண்ணி தர மாட்டீங்களா? என்ன வேணும்?
கிரீன் வாங்கினா ஃப்ரூட் வாங்க, மிக்சடு.
மிக்ஸெல்லாம் தருவீங்களா? என்ன இது ஃபோனை நோண்டி?
ஃபோன் பார்த்துட்டு இருக்காருப்பா. மிக்சடு கிடைக்குமா? ஃப்ரூட்டு சிங்கிள் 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 சிங்கிள். பாரத என்ன வேணும்?
எனக்கு சோறு தான் வேணும், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
கொய்யாக்காய் வேண்டாம் எனக்கு. கொய்யாக்காய் தான் நம்ம நிறைய சாப்பிடுவோம்.
நீ கொய்யாக்காவே சாப்பிடு சொல்கிறேன்,
ஆ சரி, கொய்யாக்காயே எனக்கு ஒன்று வேணும். நீங்கள் என்ன வாங்குறீங்க வாங்க.
எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கோ.
சாப்பிட்டா காலைல நம்மளுக்கு கொஞ்சம். ஹலோ ஒரே
என்னம்மா வேணும்?
சாப்பாடு தான் வேணும்.
சாப்பாடு தான் வேணுமா தம்பிக்கு?
இதை ஃபர்ஸ்ட் சாப்பிட, அதுக்கப்புறம்
எல்லாமே பாப்பாவே ஏறிட்டா.
2380.
2088-உம் அப்படியே ஏறிட்டா. நம்மளுக்கு டீ வேணாம், இந்த வேற ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் அப்படி. நான் எப்படியே உட்கார போகிறேன். ஸோ தம்பிலாம் பூஸ்ட் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி குடிச்சிட்டு நான் வலிக்குது காலெல்லாம் வேறு, செப்பல்லாம் எல்லாமே வந்தது. காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. அப்பா சாமி. பப்பி
ஸோ காய்ஸ், நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு எப்படியோ அடி தடி எல்லாத்தையும் தாண்டிட்டு எப்படியோ நாங்கள் வந்து படியை தாண்டி வந்துட்டோம்.
ம், சொல்லு.
அடி தடி எல்லாத்தையும் தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி படி எப்படியோ கிராஸ் பண்ணி முடிச்சோம்.
இப்போ குளிக்க போகிறோம். இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம்.
எவ்வளோனா 2300.
ठीक है, देखो आराम से पूरा आदमी लेके
அதுவும் சின்ன பாதை, பெரிய பாதை இல்லை. பெருசுல வரல நாங்க. எங்கேயுமே எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல, டோக்கன் கிடைக்கல.
பெருசுல வந்து வரல.
ஜஸ்ட் எத்தனை நாளா இருந்தாலும் தங்கி பார்த்துட்டு தான் போக போறோம்.
ஆனா வந்து பெருசை வேற இருக்குது, பெருசை வேற இது கஷ்டமா இருக்குது.
மெர்ஸ் செம்ம வந்து என் வாழ்க்கையில இந்த மாதிரி எங்கேயும் ஏறினதே இல்லை நான்.
ஐயப்பன் கோயில் கூட ஈஸி, ஐயப்பன் கோயில் கூட ஈஸி.
ஐயப்பன் கோயில் கூட, ஐயப்பன் கோயில் கூட 3 வருஷம் போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி கஷ்டப்பட்டதே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, முடியல.
அதுல வேற ஸ்டார்டிங்லயே வந்து ரொம்ப நேரம் நிக்க வச்சதுனால எனர்ஜி ஃபுல்லா ட்ராப்.
10 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன். ஆமா, நாங்க 9 மணிக்கு தான் ஏற ஆரம்பிச்சோம். ஏறிட்டு மேலே வர்றதுக்கு 11:15 ஆச்சு. 9 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆஹா
2300 385.
ஆஹா, 12 மணி, இப்போ 12 மணி.
நம்ம 11:45க்கெல்லாம் மேலே ஏறிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு பூஸ்டர்லாம் குடிச்சிட்டு இப்போ உட்காந்துருக்கோம், குளிக்க போகிறோம். இப்போ.